விவசாய சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நாம் இன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு நூற்றி ஐம்பது போர்வெல் ஆழத்திற்கு five H P solar water pump இன்ஸ்டலேஷனாக வந்திருக்கோம். இது கேடெக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒன் டே இன்ஸ்டலேஷனாக சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், அதற்கு அருகாமையில் உள்ள இடையநல்லூர் சூரியமூலைங்கிற கிராமத்துக்கு தான் நம்ம இன்ஸ்டலேஷனாக வந்திருக்கோம். வழக்கம் போல் எங்களுடைய இன்ஸ்டலேஷனுக்கான பணியை அதிகாலையிலே விவசாய இடங்களை தொடங்கிட்டோம். இந்த இடத்துல ஒரு ஏழு அடி உயரம் கொண்ட ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி அதற்கு மேலே நம்ம சோலார் பேனலை மவுண்ட் பண்ணியிருக்கோம். எங்களுடைய அந்த சோலார் பேனல் பார்த்திங்கன்னா குறைவான சூரிய வெளிச்சத்திலுமே அதிக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய யூடிஎல் மோனோபெர்க் பேனல் ஆஃப் கட் நானூற்றி ஐம்பத்தஞ்சு வாட்ஸ் பதினாலு பேனலை பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் சோலார் பேனலுக்கு இருபத்தைந்து வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலுக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். விவசாய முதலீட்டுக்கு பாதுகாக்கும் வகையில் இருபது அடி உயரம் கொண்ட ஜிஐ பைப் அமைச்சு அது மேலே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாலான இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது மோட்டார் கண்ட்ரோல் பேனலுக்கு சேஃப்டி பர்பஸாக இதை நம்ம விவசாய இடங்களில் பண்ணி கொடுக்குறோம். இது எங்களுடைய சோலார் வாட்டர் பம்ப் கண்ட்ரோலர். இதனோட சிறப்பம்சங்கள் பார்த்திங்கன்னா மொபைல் மற்றும் மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி, மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகக்கூடிய ட்ரைரன் ப்ரொடக்ஷன் மற்றும் ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம் போன்ற அம்சங்களோட தான் சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை நம்ம பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தண்ணி அவுட்புட் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது அடி போர்வெல் ஆழத்தில் இருந்து ஒரு five H P solar water pump installation பண்ணி ரெண்டரை இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த விவசாய இடங்களில் எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு நெற்பயிர் மற்றும் பருத்தி போன்ற பயிர்களை பயிரிடணும் நோக்கத்தோட எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய இந்த இன்ஸ்டாலேஷனை குறித்து வாடிக்கையாளர் சொல்லக்கூடிய கருத்தை கவனிக்கலாம் வாங்க.
திருப்பனந்தாள் ஒன்றியம் இடையநல்லூர் கிராமம் நான் வசிக்கிறேன். அதில் என்னுடைய சொந்த பயன்பாட்டுக்காக நான் வெளியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். எந்த இதில் செஞ்சு நல்லாயிருக்குன்னு பார்த்தா உங்கள் கம்பெனி கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. கேடெக் கேடெக் கம்பெனி தான் எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. நாலஞ்சு கம்பெனி விசாரித்தேன், இவங்க கம்பெனி கொஞ்சம் நல்லா திருப்தியாக இருந்துச்சு. கேடெக் கம்பெனி திருப்தியாக இருந்துச்சு. வந்த ஆஃபீஸர்ஸ்லாம் நல்ல மாதிரி திருப்தியாக வந்து ஸ்பாட்டெல்லாம் பார்த்து எப்படி செய்யலாம்னு செஞ்சு கொடுத்தேன் சொன்னாங்க. அது மாதிரி நடந்திருக்கு. சொன்ன மாதிரி குறிப்பிட்ட டயத்தை செஞ்சு கொடுத்துட்டாங்க.
அதனால் அவங்களுக்கு நான் ஆர்டர் போட்டு கேட்டேன். அது மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க, நல்லாயிருக்கு.
இதே போல் உங்களுடைய விவசாய நிலங்கள் இபி சர்வீஸ் வாங்க முடியாத இடங்களாக இருக்கலாம். இல்லை நீங்கள் ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம். பூந்தோட்ட சர்வீஸ் மற்றும் இபியோட பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம். ஆத்தோரத்து பாசனம் மற்றும் குளத்தோரத்து பாசனம் போன்ற இடங்களில் விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம். இது போன்ற இடங்களுக்கு நாங்கள் ஒன் டே இன்ஸ்டாலேஷனில் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுவதும் நம்ம அமைச்சு கொடுக்குறோம்.